இப்ப இருக்கிற பசங்களுக்கு தேன் சுடரே பாட்டு எவ்வளோ எஃபெக்டா இருக்கோ அதை இன்டூ ஃபிஃப்டி டைம்ஸ் எஃபெக்ட் கொடுக்குற மாதிரி ஒரு பாட்டு சொல்லட்டுமா? நீங்க ஆச்சரியப்படுவீங்க. இந்த பாட்டை கேட்க ஆரம்பிச்சீங்கன்னா திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்படி ஒரு பாட்டு.
ஆறாத சோகந்தன்ன தீராம சேர்த்து வச்சு ஊரும் சேர்ந்து என்ன ஏசுது.
கருப்பு வைரம் சொக்க தங்கம் என் தலைவன் விஜயகாந்த் அவர்களுடைய படம் சின்ன கவுண்டர். எண்ணற்ற முறையில் நான் இந்த படத்தை வந்து நம்ம எல்லாருமே வந்து கேடிவில பார்த்துருப்போம்.
koondukulla enna vechu கூடி நின்ன ஊற விட்டு
எனக்கு தெரிஞ்சு இந்த பாட்டுக்குன்னே ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்கு. ஏன்னா நான் நேரில் பார்த்த நிறைய பேர் வந்து இந்த பாட்டை பத்தி சொல்லுங்க, இந்த பாட்டுக்குள்ள இருக்கிற டெப்தான மீனிங்கை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
கூண்டுக்குள்ள போனதென்ன கோல கிளியே.
நான் ரொம்ப டஃப்பாக நினச்சி எடுத்த சாங் ஒன்று இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்ட சாங்.
சுச்சுவேஷன் எப்படி நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைப்பேன்? ஆக்சுவலா சின்ன கவுண்டருடைய பேரை கெடுக்கிறதுக்காக ஏரியில விஷத்தை கலந்து ஊர் மக்கள் முன்னாடி வந்து சின்ன கவுண்டரை வந்து கையை கட்டி நிக்க வைக்கிறாங்க. அதாவது இவர் வந்து தப்பு பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து இவர் தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லி அவங்களுடைய காதல் மனைவிக்கு தெரிய வர ஒரு பொய் சாட்சி சொல்றதுக்காக ஒருத்தவன் போறான். அந்த பொய் சாட்சி சொல்ல போறவனை அவங்களுடைய காதல் மனைவி வெட்டிடுறாங்க.
இது எப்படி கம்யூனிகேட் பண்ணுறதுன்னு சேலஞ்சான சாங்கு சின்ன கவுண்டர் படத்தில். koondukulla unna vachi கூடி நின்ன ஊரை விட்டு.
ஊர் முன்னாடி வந்து சின்ன கவுண்டர் வந்து கையை கட்டி நிக்கிறாரு. ஆனா அந்த பொய் சாட்சி சொல்ல வந்தவன் செத்து போயிட்டான். இந்த நேரத்துல அவங்க காதல் மனைவி விட்டு போயிட்டாங்க. இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. இது எல்லாத்தையுமே வந்து என்ன சொல்றது, இவ்வளவு சோகங்களையும் வந்து தாங்கிக்கிட்டு அடுத்து படக்கதை வந்து நகருது.
ஒரு காட்சி என்பது முதல் காட்சியினுடைய ரிசல்ட்டாக இருக்கணும், இல்லைன்னா அடுத்த காட்சிக்கு காரணமாக இருக்கணும். இதுதான் screenplay. A scene should be a result of the previous scene and should be the reason for the next scene.
ஒரு பக்கம் பஞ்சாயத்துடைய கூண்டுல சின்ன கவுண்டர் நிக்கிறாரு, இன்னொரு பக்கம் ஜெயில் கூண்டுக்குள்ள அவங்களுடைய மனைவி போறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சோகம், இவ்வளவு வலி நிறைந்த விஷயத்த கதை நகருது. அடுத்து ஒரு பாட்டுக்காக ilayaraja அவர்கள் வந்து அவ்வளோ அழகா டியூன் போட்ட ஒரு பாட்டு. ஏன்னா இந்த பாட்டுக்குள்ள ஒரு வந்து ஒரு ஒரு அழுத்தமான வலி இருக்கணும்.
Ilayaraja கிட்ட பாட்டு எழுதுனா மாட்டிக்குவாங்க அவங்களதுல தத்தகாரத்தை நான் சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் அந்த தானகரத்துலேயே இருக்கு.
சின்ன கவுண்டர் அப்படியே வந்து தன்னுடைய இயல்பு வாழ்க்கைக்கு போறப்ப வந்து தென்னை மரத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு koondukulla வந்து ஒரு கிளியை பாக்குறாரு. அந்த koondukulla இருக்கிற கிளியையும் தன்னுடைய வாழ்க்கையும் ஒப்பிட்டு அங்க வந்து இந்த பாட்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது.
koondukulla enna vechu கூடி நின்ன ஊற விட்டு
இந்த பாட்டோடைய முதல் நாலு வரியிலேயே வந்து இந்த படத்தோடைய கதையும் சொல்லியிருப்பாங்க. எப்படி அப்படின்னு கேக்குறீங்களா? ஆக்சுவலா koondukulla enna vechu கூடி நின்ன ஊரை விட்டு, அதாவது பஞ்சாயத்துல koondukulla நிக்கிற சின்ன கவுண்டர் அவரை அவர் வந்து பாத்துக்கிட்டு இருக்க ஊர், இதுக்கு நடுவுல நீ வந்து என்னை விட்டுட்டு நீ koondukulla போறியே அப்படின்ற மாதிரியான
koondukulla போனதென்ன கோலக்கிளியே.
இந்த பாட்டோடைய லிரிக்ஸ் பத்தி சொல்லணும்னா, ஒரு பக்கம் படத்தோடைய கதையும் சொல்லணும், ஒரு பக்கம் பிரிவையும் சொல்லணும், இன்னொரு பக்கம் காதலையும் சொல்லணும். இவ்வளவு கஷ்டமான விஷயத்தை வந்து கையாண்டிருப்பாரு இந்த படத்துடைய இயக்குனர் rv udayakumar அவர்கள். அவர் தான் இந்த பாட்டை எழுதியிருப்பாரு.
மானே மானே உன்னத்தானே நானும் நாளும், இதுக்கு வார்த்தை பிடிக்கிறது கஷ்டம். மண்ணே மண்ணே அப்படின்னு நம்ம எழுத முடியாது. கண்ணே மண்ணே அப்படின்னு எழுத முடியாது. மணியேன்னு எழுத முடியாது.
அடி மானே மானே உன்னத்தானே
அந்த ராகம் கெட்டு போயிடும், அவருடைய அந்த ஃப்ளோ ஆஃப் the song கெட்டு போயிடும். ஸோ இதுக்கு வார்த்தை பிடிக்கிறது தெரிஞ்ச வார்த்தை தான், பக்கத்துலேயே இருக்கும், ஆனால் சீக்கிரம் வந்து விழாது.
நானும் நாளும் தவித்தேனே.
எஸ்பிபி மற்றும் ஜானகி அம்மா வந்து இந்த பாட்டை வந்து பாடிட்டு போங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா இவங்க வந்து இந்த பாட்டை ஆக்சுவலா பாடலை, அப்படியே வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும் இவங்க வந்து பாடும்போதே. இதுக்குள்ள இருக்கிற அந்த சோகம் வந்து நம்மளை வந்து வருடும்.
மாமா மாமா உன்னத்தானே
உன்னை நினைச்சு நினைச்சு என் வாழ்க்கையை வந்து இப்ப நான் நகர்த்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற விஷயத்த சொல்ற மாதிரி ஆன வரிகள்.
எண்ணி நானும் நாளும் தவித்தேனே.
அடுத்து அந்த பெண் வந்து சொல்றாங்க, என்னுடைய கண்ணு வலது கண்ணு வந்து துடிக்குது, அப்படி துடிச்சதுன்னா ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க ஊர்ல அப்படின்னு உடனே
வலது கண்ணு தானா துடிச்சதுன்னா
எல்லாரும் சொல்லுவாங்க கவிஞர்கள் ஈஸியாகும், ரொம்ப கஷ்டம் சினிமாவுக்கு பாட்டு எழுதுறது.
ஏதோ நடக்கும் பேச்சு.
அதுக்கு வந்து ஆண் இப்போ வந்து ரிப்ளை சொல்றாங்க. அதாவது இந்த மானம் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஊர்ல கதை கதையா சொல்லுவாங்க, அதை நம்பி நீயும் வந்து என்னை விட்டு போயிட்டியே,
மானா குறையுமின்னு மாசு படியுமின்னு
அதெல்லாம் வந்து ஊர்ல கட்டுக்கதையா சொன்ன ஒரு விஷயம், ஆனா நீ அதை நம்பி எனக்காக வந்து நீ வந்து koondukulla போயிட்டியே அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட நாயகன் இப்போ வந்து பாடுறாரு.
வீணா கதை முடிஞ்சு போச்சு.
இப்போ வந்து நாயகி ஜெயிலுக்குள்ள தங்கியிருக்காங்க. ஜெயிலுக்குள்ள ஒரு ஈசான மூலை, அதாவது வந்து இப்ப நம்ம டைரக்ஷன் வைஸ் ஒரு ஈசான மூலைன்னு ஒரு இடம் இருக்கும் இல்லையா,
ஈசான மூலையில லேசான பள்ளி சத்தம்
அங்க வந்து ஒரு பள்ளி வந்து சத்தமிடுதான். அதுவும் என்ன மாமா உங்க பேரை சத்தமிடுதான் அப்படின்னு உடனே
அந்த அதாவது நமக்குள்ளேயே நம்ம உணர்வுகளுக்குள்ளேயே ஒரு கவிதை இருக்கு.
மாமன் பேர சொல்லி பேசுது.
ஆண் வந்து இப்ப பாடுறாரு, இது வந்து ஒரு ஆறாத சோகம், இதனால வந்து என்ன ஊரும் ஏசுது, நீ இல்லாம நானும் இங்க தவிக்கிறேன் அப்படின்ற அந்த ஆணுடைய மனநிலையும் வந்து இந்த பக்கம் எழுதியிருப்பார்.
ஆறாத சோகந்தன்ன தீராம சேர்த்து வச்சு ஊர்
ஒரு பாட்டை வந்து எந்த அளவுக்கு என்னென்ன மாதிரியான மேக்கிங் ஸ்டைல் இருந்ததுன்னா, அந்த பொயட்டிக் டச் இல்லைன்னா அந்த பாட்டு வந்து பெருசாக கிட்ட ஆகாது.
ஊரும் சேர்ந்து என்ன ஏசுது.
அடுத்து வரும் வரிகள்லாம் வந்து உன்னை நினைச்சு நினைச்சு உருகி உருகி என் வாழ்க்கை எப்படி போகுது பாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருப்பாரு.
தென்னங்கிளையும் தென்றல் காத்தும் குயிலும் ஆடி
நாயகன் எப்பயும் ரெகுலரா போகிற தென்னந்தோப்புக்கு போறாரு. அங்க போனா அங்க வந்து அந்த கிளியும் குயிலும் வந்து பாடுது. யாருடைய பேரை பாடுதுன்னா நாயகியோட பேரை பாடுது, அவருடைய காதல் மனைவியை நினைச்சு பாடுது.
ஆடி மானே ஒன்னதேனம் பாடும்.
அடுத்து பெண் பாடுறாங்க, காஞ்சி பட்டோடைய மடிப்பையும் கரை வேட்டி துணியும் வந்து இந்த மாமனை பத்தி பேசும் அப்படின்னு சொல்றாங்க.
கஞ்சி மடிப்புங்கர வேட்டி துணியும் இந்த
ஸோ இதுக்கு வார்த்தை பிடிக்கிறது தெரிஞ்ச வார்த்தை தான், பக்கத்துலேயே இருக்கும்.
இந்த மாமன் கதைய தினம் பேசும்.
அடுத்து ஆண் கவலையா சொல்றாரு, இது என்ன பேசி என்ன பிரயோஜனம், நான் வந்து கல்யாணத்துக்காக பொள்ளாச்சி சந்தையில போய் வாங்கிட்டு வந்த புடவையோட சாயம் கூட இன்னும் காயல, ஆனா அதுக்குள்ள நீ என்னை விட்டு போயிட்ட,
பொள்ளாச்சி சந்தையில கொண்டாந்த சிலையில
ஸோ சிறந்த படைப்புகளுக்கு எப்பவுமே ரசிகர்கள் இருக்காங்க.
சாயம் இன்னும் விட்டு போகல.
உனக்கு மட்டும்தான் அங்க வழியா, எனக்கும் இருக்கு. பண்ணாரி அம்மன் கோயில்ல நான் கல்யாணத்துக்காக நேர்ந்துகிட்டேன், அந்த நேர்ந்துகிட்ட கணக்கு கூட இன்னும் முடியல,
பண்ணாரி கோயிலுக்கு முந்தான ஓரத்துல
நான் உன்னை பிரிஞ்சுட்டேன் அப்படின்னு அவங்க சொல்ற விஷயம் வந்து இவங்களுக்குள்ள இருக்கிற வலியை வந்து சொல்லுது. இதை வந்து இப்போ சங்ககால பாடல்கள்ல வந்து ஆஹ் தலைவனும் தலைவியும் எப்படி பிரிஞ்சு அந்த நிலவை பார்த்து அந்த வந்து இயற்கை காட்சிகளை பார்த்து பாடுறாங்களோ அந்த மாதிரி தான் இந்த பாட்டோடைய காட்சி அமைப்பை வந்து இயக்குனர் வந்து எடுத்துட்டு போயிருப்பாங்க.
ஓரத்துல நேந்து முடிச்ச கடன் தீரல.
ஆக்சுவலா இந்த பாட்டை எப்படி தெரியுமா கேட்கணும், நான் கிராமத்துல நான் ரசிச்சு கேட்ட ஒரு விதம் இருக்கு. ஆஹ் சுத்தி வந்து தென்னை மர தோப்பு இருக்கும், அங்க வந்து ஒரு கைத்து கட்டுல போட்டு நமக்கு ஒரு தலகாணி வைப்பாங்க. தலகாணியை வச்சுட்டு அந்த பாட்டை அப்படி கேட்டுட்டு மேல அப்படி வானத்தை பாக்குறப்ப அந்த ஃபீலிங்கே வேற மாதிரி இருக்கும்.
மானே மானே ஒன்னத்தானே
நான் எழுதி தரேன் இந்த பாட்டை நீங்க ஒரு வாட்டி கேட்டுட்டீங்கன்னா மறுபடி மறுபடி நீங்க வந்து கேட்டுக்கிட்டே இருப்பீங்க.
எண்ணி நானும் நாளும் தவித்தேனே.
அந்த மாதிரியான ஒரு பாட்டு. இந்த பாட்டை வந்து உங்களை வந்து ஆஹ் எமோஷனாகவும் ஒரு விஷயம் வந்து கட்டி போட வைக்கும். அதே மாதிரி வரிகள், இந்த பாட்டை வந்து பாடின குரல், இது எல்லாமே இசை, இது எல்லாமே ஒரு பெரிய பக்கபலமா நான் பாக்குறேன்.
கூண்டுக்குள்ள வண்ண வச்சு கூடி நின்ன ஊற விட்டு
இந்த இந்த மாதிரியான பாட்டுக்குள்ள இருக்கிற எமோஷன் வந்து சில பேரோட லைஃபையும் வந்து கனெக்ட் பண்ணும். ஆமா இதெல்லாம் நடந்துச்சு இல்ல, இதெல்லாம் இப்பெல்லாம் இருந்துச்சு இல்ல அப்படின்ற மாதிரியான
கூண்டுக்குள்ள வந்தது இந்த கிளியே.
கடந்த காலத்துல ஏதாவது ஒரு தவறு நடந்திருந்தாலும் சே நம்ம அதை சரி பண்ணிருக்கலாமோ, நம்ம ஒரு வேளை இதை பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து ஞாபகப்படுத்தி சரி ஓகே நம்ம நம்மளை நம்மளே சரிப்படுத்திப்போம், மறுபடியும் அந்த தப்பை செய்ய வேணாம் அப்படின்ற விஷயத்த வந்து வலியுறுத்தும்.
கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு
இந்த பாட்டை நான் அதிகம் கேட்ட இடம் எங்கன்னா வந்து கள்ளக்குறிச்சி டு சேலம் ரூட்டுக்கு வந்து வானவில் பஸ்னு ஒரு பஸ்ஸு போகும். அவங்களோட பிளேலிஸ்ட்ல கண்டிப்பா நீங்க வந்து என்ன சொல்றது, ஒரு நாள் ஃபுல்லா டிராவல் பண்ணீங்கன்னா எப்படியுமே வந்து நான் வந்து ஒரு ஒரு வாரத்துல ஒரு நாலு வாட்டி அஞ்சு வாட்டியாவது கேட்டுருவேன்.
கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே.
அந்த அளவுக்கு இந்த பாட்டை வந்து அங்கே அதிகமாக போடுவாங்க. ரெண்டாவது விஷயம், அந்த டிரைவர் நாங்கள் ஸ்கூல் போயிட்டு இருக்க காலத்தில் ஓட்டின ஒருத்தர் வந்து தீவிரமான விஜயகாந்தோடைய ஃபேனு. அதனால இந்த பாட்டெல்லாம் கேட்குறப்ப அப்படியே தலைவன் மெய் சிலுத்து போயிடுவார். நான் அடிக்கடி கேட்ட இடமே அதுதான்.
என் மாமா மாமா ஒன்னத்தானே
இப்போவும் நான் வந்து என் ஊர்லலாம் வந்து பஸ்ஸில் போகிறப்ப நம்ம இந்த பாட்டை கேட்டு போனால் எவ்வளோ அழகாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டை கேட்குறப்பெல்லாம் என்னுடைய ஸ்கூல் டேஸ் ஞாபகம் வரும்.
எண்ணி நானும் நாளும் தவித்தேனே.
ஊர் வந்து இப்போ நிறைய கட்டிடங்களாக நிறைஞ்சிருக்கு. அப்போல்லாம் ரொம்ப அழகான பசுமை மரங்கள், இயற்கை வளங்கள் அவ்வளோ அழகாக இருக்கும். விவசாய தோட்டங்கள், காய்கனிகள் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பச்சை பசேல்னு இருந்த ஒரு அழகான கிராமத்தை நான் பார்த்துருக்கேன் ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி. ஸோ இந்த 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 பாட்டை கேட்குறப்பெல்லாம் எனக்கு அந்த ஒரு விஷயம், நகர கட்டமைப்புக்குள்ளே வராத அந்த ஊர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான விஷயத்த வந்து நான் பார்த்துருக்கேன். இந்த கள்ளக்குறிச்சியிலேருந்து சின்னசேலம் போகிற அந்த டைமில் வந்து I think ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கும். வரதோ சரி போகிறதோ சரி, அந்த டைமில் வந்து இந்த பாட்டு எப்படியா போட்டாங்கன்னு வச்சுங்களேன், எனக்கு அவ்வளோ மனசுக்குள்ள சந்தோஷமாக இருக்கும்.
Fifty times?
More.
A hundred times?
More.
Two hundred times?
More.
Five hundred times?
Probably.
நீங்கள் இந்த பாட்டை எங்கே கேட்டீங்கன்ற ஞாபகம் இருந்ததுன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். tamilandaramesh பேஜை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் tamilandaramesh. நன்றி, வணக்கம்.
சிறந்த படைப்புகளுக்கு எப்பவுமே ரசிகர்கள் இருக்காங்க.